Hello friends, AR. Rahman அப்படின்னாலே ஒரு போதை தாங்க. அதாவது என்ன போதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை போதை. அப்படியே அந்த மியூசிக்லேயே நம்மளை முழுக வச்சுருவாப்புல. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சாங்கை போட்டு நம்மளை அப்படியே அந்த மியூசிக்குள்ளே முழுக வச்ச ஒரு ஆள் தாங்க ஏ.ஆர். ரகுமான். இந்த இசை புயல் இசை சாணக்கியனுக்கு தாங்க இப்போ வந்து ஒரு தேசிய விருதை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது எந்த படத்துக்குன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது பொன்னியின் செல்வனோட பேக்ரவுண்டு ஸ்கோருக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு அவார்டு, இந்த தேசிய விருதுங்க, நேஷ்னல் அவார்டை வந்து அறிவிச்சிருக்காங்க இவருக்கு. இவர் இந்த 30 வருஷத்தில் கிட்டத்தட்ட 7 நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டாருங்க. இதோட சேர்த்து வீட்டில் வெறும் நேஷ்னல் அவார்டாக தான் வாங்கி அடுக்கி வச்சுருப்பாப்புல போல. எப்பா எப்பா எப்பா, இந்த மனுஷனோட உயரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கேயோ போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷத்துக்கு ஒரு தரமான ஒரு நேஷ்னல் அவார்டு வேறு வெயிட்டிங்கில் இருக்குங்க. அது எந்த சாங்குக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்த உசுரே நீதானே அந்த சாங்குக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குவாப்புல, அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. அடுத்த வருஷமும் ஒரு நேஷ்னல் அவார்டு இவருக்கு இருக்குது, அதை எழுதி வச்சுக்கோங்க. ஐயோ இசை புயல், எப்பா எப்பா எப்பா, என்ன மனுஷன், என்னமா ஸ்கோர் போடுறாப்புல எப்பா. பின்னணி பாடலுக்கு, அதாவது பொன்னியின் செல்வன் 1ஓட பின்னணி பாடலுக்கு இவர் வந்து அந்த ஒரு நேஷ்னல் அவார்டை வாங்குறாரு. பொன்னி நதி பார்க்கணுமே அப்படின்னு பிஜிஎம்மை போட்டு கொளுத்தி எடுத்து பேக்ரவுண்ட் ஸ்கோரை போட்டு நொறுக்கி எடுத்து அவார்டை வாங்கிட்டாப்புல. அடுத்த வருஷமும் அவார்டு வாங்குவாப்புல, அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் உயர உங்களோட ஃபேன்ஸ் சார்பாக நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இவரை இசை புயல்லாம் கூப்பிடக்கூடாதுங்க, நேஷ்னல் அவார்டு நாயகனே அப்படின்னு தான் கூப்பிடணும். நேஷ்னல் அவார்டு நாயகனே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் all iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you, thank you.